Vijay டிவியில் ஒவ்வொரு வருடமும் ஒளிபரப்பாகி வரும் பிரம்மாண்ட ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சியின் புதிய சீசன் வரும் அக்டோபர் மாதம் ஆயுத பூஜை கொண்டாட்டத்துடன் அமர்க்களமாக அரங்கேற காத்திருக்கிறது. கமலஹாசன் கடந்த 7 சீசன்களை தொகுத்து வழங்கிய நிலையில் 8வது சீசனை யார் தொகுத்து வழங்கப் போகிறார் என்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே எழுந்துள்ளது. சன் டிவியில் ஒளிபரப்பான மாஸ்டர் செஃப் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நம்ம விஜய் சேதுபதி விஜய் டிவியில சமீபத்தில் ஒளிபரப்பான cookwithcomali நிகழ்ச்சிக்கு தனது மகாராஜா படத்தை ப்ரொமோட் செய்ய வந்திருந்தார். சினிமாவில் சம பிஸியாக இருந்தாலும் விஜய் டிவியின் பிரம்மாண்ட ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் நிகழ்ச்சியை வார இறுதி நாட்களில் தொகுத்து வழங்க ஒப்புக்கொண்டு அவர் அடுத்த பிக் பாஸ் ஹாஸ்டாக மாறிவிட்டார் என்றே நாம் சொல்லலாம். கமலஹாசனை போல அல்லாமல் வித்தியாசமான முறையில் விஜய் சேதுபதி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவார் என ரசிகர்கள் காத்திருக்கின்றனர். பிக் பாஸ் தமிழ் சீசன் 7இன் டைட்டில் நடிகை அர்ச்சனா தட்டி தூக்கினார். டிமாண்டி காலனி 2விலும் அவருடைய பர்ஃபார்மன்ஸை ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். அவருடைய காதலரும் பாரதி கண்ணம்மா சீரியலின் ஹீரோவுமான அருண் பிரசாத் இந்த சீசனில் பங்கேற்பது கிட்டத்தட்ட உறுதி என்ற தகவல் கசிந்துள்ளது. அதன் பிறகு சன் டிவியிலும் ஒளிபரப்பாகி வரும் இனியா சீரியலிலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சின்ன மருமகள் சீரியலிலும் நடித்து ரசிகர்களை கவர்ந்து வரும் சின்னத்திரை நடிகை பானுமதியும் இந்த சீசனில் போட்டியாளராக பங்கேற்கப் போவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. டிடிஎஃப் வாசன், டிடிஎஃப் வாசனின் காதல் ஜோயா, மாகாபா ஆனந்த் என ஏகப்பட்ட பெயர்களும் அடிபட்டு வரும் நிலையில் இவர்கள் இருவரும் உறுதியான போட்டியாளர்கள் என்றே கூறுகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.